திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய் பொருளுக்கடியேன், விரிபொழில் சுல்குந்தையார் விறன்மிண்டற்கடியேன், அல்லிமன் முல்லை அந்த அமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளேன். இல்லையே எண்ணாத இயற்பகை அடியேன் அவருக்கு. அதம் இயற்பகை நாயனார் காவிரிப்பூ பட்டினத்தில் பிறந்தார். அவர் ஊர் சொந்த ஊர் அது. அவர் வந்து காவிரிப்பூ பட்டணம், கடல் காவிரி ஆறு எல்லாம் ஒன்னா கலக்கிறதுனால காவிரிப்பூ பட்டணம். அந்த ஊர்ல இல்லாத பொருள் கிடையாது, எல்லா பொருளும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க அங்கே எல்லாம் வாங்கிக்கிடலாம், வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, அப்படி இருந்துச்சு. அப்ப கடல் வந்து மூழ்கினதுனால இப்போ புகார், பூம்புகார் அப்படின்னு இருக்கு. இப்போ புகார் அப்படின்னு அந்த ஊர் இருக்குது. அந்த ஊர்ல வந்து உம் நாயனார் பேர் இயற்பகை, இயற்பகையார். அவருக்கு வந்து என்ன பேர் அவங்க அம்மா வச்சா பண்ணி யாருக்கும் தெரியாது. அவர் வந்து கூப்பிடுறது எல்லாரும் இயற்பகை, இயற்பகையார், இயற்பகையார்னு தான் கூப்பிடுறாங்க. அவர் வந்து சிவன் அடியார். சிவன் சாயனேஸ்வரர் கோயில் தானே, சாயனேஸ்வரர் அந்த கோயில்ல அவரு தினம் பூஜை பண்றது போறது எல்லாம் இருப்பாரு. சிவன் சின்ன குழந்தைகள் கூட ஒரு நெத்தியில விபூதி பூசிட்டு வந்தா அவங்களுக்கு அவர் அவ்வளவு மரியாதை, ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அடியேன் சிவனுக்கு அடி, சிவன் குரு பூஜைக்கு அடியேன் அப்படின்னு எல்லாம் அடியேனுக்கு அப்படி இருப்பாரு. அவர் நல்லா எல்லா சிவன் அடியார்களுக்கும் உதவி செஞ்சுட்டு வராரு. வந்துகிட்டு இருக்கும்போது இவர் இவ்வளவு நல்லா செய்யறாரு அப்படின்னு நம்ம சிவனு அவர் கூட கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சாரு. இவரை சோதிக்கலாம், இவர் இல்லைன்னு சொல்லாம யாரு கேட்டாலும் கொடுக்கறாருல்ல, நம்ம இவரை கொஞ்சம் சோதிக்கலாம்னு சொல்லிட்டு சிவன் நல்ல வயசான வேஷம் போட்டு அங்க வராரு. வந்த உடனே சிவனை சிவன் வேஷம் போட்டாதான் சின்ன குழந்தை வந்தா கூட அவரு உபசரிப்பாரு. இப்ப யாரு வந்தாலும் அவங்க இல்லைன்னு சொல்றது இல்லை. அவர் வந்த உடனே ஐயா வாங்க அப்படின்னு அவரை வணங்கிட்டு உட்கார வைக்கிறாரு. என்ன வேணாம் ஐயா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இல்லைம்மா இல்லையா, நான் கேட்கணும் தான் வந்தேன், ஆனா நான் கேட்கறதுக்கு பயமா இருக்குது, நீங்க தருவீங்களோ இல்ல திட்டுவீங்களோன்னு பயமா இருக்கு, அதனால நான் கேட்கலாமா, நான் கேட்கிற பொருளை தரதா இருந்தா கேட்கிறேன், அல்லது நீங்க என்ன பண்ணுங்க, நான் ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிடுறேன் ஐயா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, இயற்பகையார், நீங்க வந்து எந்த பொருளை என்கிட்ட இருக்கிற பொருளை கேட்டா நான் தருவேன், இருக்கிற பொருளை கேளுங்க ஐயா நான் தருவேன் அப்படிங்காரு. அப்ப அவர் கேக்குறாரு, உன்னுடைய மனைவி துணைவியார் துணைவியார எனக்கு துணையா அனுப்ப முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. சரி நான் அப்போ அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, ஐயா நீங்க என்னகிட்ட இருக்கிற பொருளை தானே கேக்குறீங்க, நான் அதனால நான் தாரேன், இல்லைன்னு சொல்லலை, நான் தருவேன் அப்படி. இவங்க இவ்வளவு பேசும்போது அவங்க மனைவியாரு வீட்டுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்னடா நம்ம வீட்டுக்காரர் சொல்றாங்களேன்ட்டு. அப்புறம் அப்படி பார்த்துட்டு மனைவியை கூப்பிட்ட உடனே அந்த அம்மா வாராங்க. கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க, இப்படி சொல்றாரு நம்மள அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம இது வரைக்கும் நம்ம கணவன் பேரை தட்டினதே கிடையாது, இப்போ நம்ம எப்படி வேண்டான்னு சொல்ற, நம்ம கணவர் சொல்றாரு நம்ம போவோம்னு தலையை ஆட்டிட்டு சிவனடியார்கிட்ட போய் நிக்கிறாங்க. அப்போ இந்த காலத்துல அப்படி இருக்கிறாங்க பாருங்க. அந்த காலத்துல இந்த காலத்துல நான் அப்படி புருஷன் சொன்னா பாதி பேர் தான் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. நானே என்னோட வாழ்க்கையில சொல்றேன், ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே என்ன ஒரு பையன், என் ரெண்டாவது பையன் பிறந்தப்போ ரொம்ப முடியல, ஜனி வந்து சீரியஸ் ஆயிட்டேன். அப்போ எங்க இன்னொரு எனக்கு மூணு அண்ணன், ஒரு அண்ணன் வந்து என் மாமா எங்க வீட்டுல வந்து இருந்து கூட்டிட்டு போயிடுச்சு. எங்க பெரிய அண்ணன் பாக்குறதுக்கு ஒரு வாரம் பொறுத்து என்னைய பார்க்க வருது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்காரர் உட்கார்ந்துருக்காங்க எங்க அண்ணன் வீட்டுல. அப்போ எங்க அண்ணன் இன்னொரு அண்ணன் பிள்ளைங்களை சொல்லிட்டு பெரியப்பா வராங்க பாட்டிய பார்க்க அத்தைய பார்க்கன்ட்டு. அப்ப எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஜனி வந்து நீ இறந்துட்டீன்னா எனக்கு இன்னொரு மனைவி கிடைப்பா, உனக்கு மூணு அண்ணனுக்கு நீ ஒரு தங்கச்சி, அப்போ நீ இறந்தா அவங்களுக்கு தங்கச்சி கிடைப்பாளா கிடைக்க மாட்டா. அப்படி இருக்கும்போது நீ வந்து உங்க அண்ணன் வந்தா பேசக்கூடாது அப்படின்னுட்டாங்க. நானும் சரி எங்க அண்ணன் வந்துச்சு, நான் எட்டிப்பா யாருமே பேசல. எங்க அண்ணன் பிள்ளைங்கள் வந்து வாங்க பெரியப்பா அப்படின்னுச்சு, வாங்கிட்டு வந்த பொருளை எடுத்து கொடுத்துட்டு எங்க அண்ணன் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போயிடுச்சு, பேசவே இல்லை. எப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா எங்க ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்தாலும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தரை பார்ப்போம், ஆனா பேசிக்கிறது கிடையாது. அப்படியே எங்க வீட்டுக்காரர் சொன்ன பேச்ச நானே கேட்டேன் ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால. இப்போ உள்ள பிள்ளைங்கள் அப்படி கேட்பாங்களா என்னன்னு நமக்கு சந்தேகம்தான். போ எல்லா பிள்ளைங்களும் கேட்க மாட்டாங்க. அப்படி அவங்க ஐயா நான் கிள போறேன் அப்படின்னு அடியார் அடியார்கிட்ட நம்ம போய் நின்னுக்கிட்டாங்க அந்த அம்மா. சரி நான் உங்க மனைவியை அனுப்பிட்டா இப்ப எனக்கு சந்தோஷம், ஆனா நான் வந்து இந்த ஊர் எல்லைய தாண்டுற வரைக்கும் எனக்கு நீ துணைக்கு வரணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ அவரு சொல்ற அந்த நம்ம சிவனடியார் சிவனா அடி போட்டு வந்தவர் கூப்பிடுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து நானே யோசிச்சிருக்கணும், நான் வந்து உங்களுக்கு அப்படின்னு போர் கோலம் பூண்டு அவர் வந்து அவரை கூட்டிட்டு வராரு. அவர் முன்னாடி போறாரு இயற்பகையார், பின்னாடி அந்த சிவனடியார் வந்து போறாரு. அந்த லாஸ்ட்ல அந்த அம்மா போறாங்க. ஐயோ இப்படி இப்ப கட்டின எவ்வளவு நாள் அவன் இல்லைன்னு எல்லா பொருளும் கொடுத்தான், கட்டின மனைவியையும் இப்படி கொடுக்கறானே, அப்பனா இவன் இவனு சும்மா இது சிவனடியார் கிடையாது, யாரோ வேஷம் போட்டு இவனை ஏமாத்தி கூட்டிட்டு போறாங்க, நம்ம எல்லாம் அனுப்பக்கூடாது அப்படின்னு வந்து சண்டைக்கு போறதுக்கு வராங்க. இவர் யாரெல்லாம் வராங்களோ அவங்களெல்லாம் வெட்டி கொன்னு போட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. அப்பவும் அவரு அபயம் அபயம்னு சிவனடியார் கத்துறாரு. அப்ப அந்த அம்மா சொல்லுது, சுவாமி நீங்க பயப்படாம போங்க, இயற்பகை.